இப்போ நமக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை என்ன தெரியுமா? நாம் ஒரு பெரிய மேஜிக்கை லைஃப் முழுக்க எதிர்பார்த்துட்டே இருப்போம். நம்முடைய வாழ்க்கை டக்குன்னு இப்படி வந்துடும். அப்பப்போ சில கனவுலாம் காணும் இல்லையா? மறுநாள் காலையிலே கார் வாங்கின மாதிரி ஒரு கனவு காணுவோம். நாம் யாரையும் பார்த்தா பெரிய பணக்காரர் மாதிரி நம்முடைய வாழ்க்கை மறுநாளே மாறிவிடும் என்று எதிர்பார்ப்போம். யாராவது சொந்தக்காரங்க இல்லாத பணக்காரங்க வீட்டுக்கு யாருக்காவது வீட்டுக்கு போனால் இவனுங்க ஊர்லாம் எப்படா கட்டுறானுங்க, எவ்வளோ காசு தாண்டா வச்சிருப்பானுங்க, எப்படி இதெல்லாம் வச்சு செய்கிறானுங்க அப்படின்னு ஒரு ஆசை வரும். அதையே நம்மளால் செய்ய முடியலை அப்படின்னு நம்ம யோசிக்கிறப்ப நமக்கு ஒன்று தோணிட்டே இருக்கு, இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது. ஏன்னா இதுக்கெல்லாம் இந்த உலகத்தில் தோற்று போகிறதுக்கு எல்லா காரணங்களையும் நம்ம வச்சுருப்போம். நம்மளால ஏன் வீடு கட்ட முடியலை அப்படின்னா இருக்கதே நம்மளால் பார்க்க முடியலை, நம்மளால ஏன் பெருசாக படிக்க முடியலை, நம்ம மண்டைக்கு ஏறலை, நமக்கே இங்கிலீஷ் வரவே மாட்டேங்குது, நம்ம குடும்பத்தில் எவனுக்குமே இங்கிலீஷ் வரல, அதனால நமக்கு வரல. இப்படி ஒரு விஷயம் நடக்காமல் போவதற்கு எக்கச்சக்கமான காரணங்களை வைத்திருக்கிறோம். நமக்கான பாதை உருவாக்குவதற்கான காரணங்களை நீங்கள் தேடணும்னா முதல் முக்கியமான விஷயம், the magic of you are looking is in the work what you are avoiding அப்படின்னு சொல்கிறான். நீங்கள் எந்த விஷயத்தை தொடர்ந்து இதை செய்ய வேண்டும் என்று நினைத்தும் தவிர்த்து வருகிறீர்களோ அதில் தான் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய மேஜிக் இருக்கு. லைஃப்ல பெரிய ஆளாக வரணும், இந்த இடத்துக்கு வரணும் நீங்கள் நினைக்கிறீங்களே, அது எதில் ஒளிஞ்சிருக்குன்னு கேட்டால் எந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு எத்தனிப்பு இருந்தும் கூட நீங்கள் அதை செய்யாமல் தவிர்த்து வந்துக்கிட்டே இருப்பீங்க.